நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாக பார்ப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் மாநில அளவிலான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இறுதிப் போட்டி நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பல்கலைக்கழக வேந்தரான பாரிவேந்தர் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அப்போது மேடையில் பேசிய அண்ணாமலை, தானும் சீமானும் வேறு வேறு இல்லை என்றார்.
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கும் சீமான் அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது.
அவரை தொடர்ந்து மேடையில் பேசிய சீமான், தமிழ்நாட்டில் பாஜக என்ற ஒரு கட்சி இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல்பாடுகள் நிகழ்த்தி காட்டியவர் அண்ணாமலை என்று பாராட்டினார்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயலாற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
தொடர்ந்து தமிழின் பெருமைகளை அடுக்கிய சீமான், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழர்கள் தமிழை வைத்து சாதி வளர்ப்பதாக வேதனை தெரிவித்தார். நரேந்திர மோடி என்ற ஒற்றை மனிதருக்காக அரசியலுக்கு வந்ததாக கூறிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை களத்தில் இருந்து பணியாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிறகு செய்தியாளர் சந்தித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
ஆனால் களத்திலிருந்து போராட போகின்ற என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது, அதிகமா டிராவல் இருக்க போகுது, மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள். இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது. அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான். நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலைங்க, அது எல்லோருக்குமே தெரியும். நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்தில் நான் நிற்கிறேன்.
மத்திய அரசின் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக மனு தாக்கல் செய்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் நிறைவேறியது. இதைத் தொடர்ந்து வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்தார். நிலையில் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராக திமுக சார்பில் மக்களவை கொறடா ஆ ராசா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் வக்ஃபு சட்ட திருத்தம் முஸ்லிம்களின் உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இருப்பதாலும் அரசியலமைப்பு வழங்கியிருக்கூடிய அடிப்படை உரிமையை மீறக்கூடிய வகையில் இருப்பதாலும் சட்ட திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.